வணக்கம். இன்று ஒம்பது பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழகத்தின் மாநில மரமான பனை மரத்தை இந்த சுருளிப்பட்டியில் உள்ள முல்லை பெரியாற்றின் கரையில் ஐநூறு பனை விதைகள் நடுவதற்கான முயற்சியில் வருங்கால தலைமுறைகளை அழைத்து வந்து இவர்களின் கைகளால் இன்று பனை விதை நடுவோம். நாளை இவர்கள் பெரியவர்கள் ஆன பின்பு பனை மரமாக வளரும். அப்படி வளரும்போது இன்று நாம் அனைவரும் சிறியவர்களாக இருந்தாலும் அந்த பனை விதை விதைத்தது நாளை பெரிய பனை மரமாகும் போது இதனுடைய பலன்களை வந்து இந்த நம்ம வருங்கால தலைமுறைகளுக்கு கண்டிப்பாக நம்ம தந்துடுவோம். ஏன்னா இன்னைக்கு விதைச்சா தான் நாளைக்கு வந்து அதோட பலன் கிடைக்கும். அதனால் விதைக்காமல் எதோட பலனும் நம்மளுக்கு கிடைக்காதுங்கிறது ஒரு உண்மை. இந்த பனை விதை நடுவதனால் என்ன பயன் அப்படின்னா, இன்றைக்கி சூழ்நிலைக்கு இந்த வலது கை பக்கம் பார்த்தீங்கன்னா முல்லை பெரியாறு ஓடிக்கிட்டு இருக்கு. இடது கை பக்கம்னா வெட்டாவெளியில் இருக்கக்கூடிய வயல்வெளி இருக்குது. இதில் இந்த கரையில் தான் நம்ம நடுறோம். இந்த பனை விதை வந்து இன்றைக்கி கரையில் தான் நடுறோம். இந்த கரையில் நட்டோம்னா மண்ணரிப்பை தடிக்கும். அதே மாதிரி வந்து ஒரு உயிர் வேலியாகவும் அமையும். இதில் வந்து இடி மின்னல் வந்தாலும் நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ளது. நிலத்தடி நீரை சேமித்து வைக்கக்கூடியது. தமிழகத்தின் மாநில மரம் பனை மரங்கிறது வந்து இந்த பசங்களுக்கு எடுத்து கூறப்பட்டிருக்கு. இதை கடந்து திருவள்ளுவர் வந்து தமிழை எழுதினார். தமிழ் தோன்றுவதற்கு முன்பே பனை தோன்றியது என்பது நமக்கு ஒரு சான்றாக விளங்குகின்றது இந்த பனை ஓலை அப்படிங்கிறது. அதனால் இந்த பசங்களுக்கு திருவள்ளுவரை நம்ம பார்த்தோமோ இல்லையா தெரியாது, திருவள்ளுவர் எழுதிய அந்த குறள் வந்து பனை ஓலையில் தான் இருக்குங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதனால தான் சொல்கிறேன், தமிழ் தோன்றுவதற்கு முன்பே பனை தோன்றியுள்ளது என்பது வந்து இந்த மாணவர்களுக்கு எடுத்து சொல்கிறேன். இது தமிழகத்தில் இன்றைக்கி சூழ்நிலையில் வந்து ஆறு கோடி பனை விதை நடவுல வந்து மாசுக்கு தமிழ்நாடு தன்னார்வ இயக்கமும் பசுமை இயக்கமும் இன்றைக்கி நிறைய வேலைகள் செஞ்சு ஆறு கோடி பனை விதை நடவு செஞ்சு கொண்டுள்ளது. இன்னும் சொல்லப்போனால் மெரினா கடற்கரையில் ஒரு கோடி பனை விதை வந்து நட்டிருக்காங்க. கிரீன் நீடாங்கிற ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பு வந்து இன்றைக்கி இதை முன்னெடுத்து இன்றைக்கி தமிழக அரசே வந்து அனைத்து இடங்களுமே வந்து பனை விதைகள் நடுவோம் அப்படிங்கிற ஒரு செயலில் இறங்கி இன்றைக்கி ஏறத்தாழ ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி பனை விதை வரைக்கும் நடவு செய்ய செஞ்சுட்டாங்க. இதோட பலன் வந்து இன்றைக்கி நம்மளுக்கு கிடைக்காது. இதை வந்து இன்றைக்கி வைக்கிறது வந்து முளைச்சி வர்றதுக்கு ஒரு ஒரு வருஷம் ஆகும். முளைச்சி வந்தாச்சுன்னா பலன் தர்றதுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு பன்னெண்டு வருஷத்துலேருந்து பலன் கிடைக்கும். இது நம்ம பலன் கிடைக்கும் அப்படிங்கும்போது வந்து நூற்றி இருபது வருஷத்துக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு அதோட பலன்கள் வந்து இயற்கை பலன்கள் வந்து என்னென்னங்கிறது வந்து பதநீர், இப்போ பனம் கற்கண்டு மதிப்பு கூட்டு பொருளாக வந்து இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் பனை விதைப்போம் இன்று, நாளை வந்து அதோட பலன்களை வந்து நம்ம வருங்கால சந்ததிகளுக்கு தந்துடுவோம். இதில் குறிப்பாக சொல்லப்போனால் நிலத்தடி நீரை சேமித்து வைக்கக்கூடியது இந்த பனை மரம். அதனால் வறண்ட நிலையிலையும் வந்து இந்த பனை விதைகளை விதைத்தா அது வளரும். தண்ணி பாங்கான இடத்துல வச்சோம்னா கண்டிப்பாக வேகமாக, அதாவது நான் வந்து ஒரு ஏழு வருஷம் அனுபவத்தில் சொல்கிறேன், இந்த பனை விதை வந்து தண்ணி பாங்கான இடத்துல வச்சா ஆறு மாதத்துலேயே வந்து அது முளைச்சி வந்துடுதுங்கிறது என் கண்ணார பார்த்துருக்கேன். அதனால் நம்ம விதைச்ச விதைக்கு நம்மளே பேர் வைப்போம் அப்படிங்கிறது இன்றைக்கி தமிழ்நாடு அரசு வந்து முன்னெடுத்தது. அவங்க இப்போ ஒவ்வொருத்தவருக்கு வந்து அந்த விதைகள் விதைச்சவங்களுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசின் சர்டிஃபிகேட் தர்றது வந்து ரொம்ப பெருமைக்குரியது. இதை நான் வரவேற்கின்றேன். இந்த மாதிரி செயலில் வந்து அனைவருமே ஈடுபடணுங்கிறது என்னோட ஆசை. நன்றி, வணக்கம். என்றும் அன்பு அறம் செய் அறக்கட்டளை, சுருளிப்பட்டி ரா அன்புராஜா. இன்றைக்கி இந்த மாணவர்கள் வந்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுகிறேன். இதில் வந்து சுருளிப்பட்டியை சேர்ந்த சிவபாலன், நம்ம தேவாரத்தை சேர்ந்த சிவபாலன், இவர் பேரும் சிவபாலன் தான், வேல் சரண், அப்புறம் நம்ம மாணவ செல்வங்கள்லாம் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சிவபாலன்.
ஏன்னா இன்றைக்கி நம்ம செய்கிறது வந்து நமக்குள்ளேயே இருக்கிறத காட்டிலும் மாணவர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காண்டி தான் இவங்கெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கேன். நன்றி, வணக்கம். என்றும் அன்பு அறம் செய் அறக்கட்டளை, சுருளிப்பட்டி ரா அன்புராஜா.